குறிப்பாக இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம் வந்துட்டு திரைப்படத்துறையில் நடக்கக்கூடிய விஷயம் சாதிய சிக்கல் அப்படின்றத பற்றி பேசுகிறாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு திரைப்பட வெளியீட்டு நிகழ்வில் கலந்துக்கிட்ட இயக்குநர்கள் ரெண்டு பேர், பேரரசு அடுத்தது பிரவீன் காந்தி, ரெண்டு இயக்குநர்களும் பேசும்போது வந்து குறிப்பாக வெற்றிமாறன் பா ரஞ்சித் வந்த பிறகு தான் இந்த சாதிய பார்வையில் படம் வர்றது இருக்குது அப்படின்றத பற்றி கடுமையாக பேசியிருந்தாங்க.
எல்லோரும் நான் உயர் சாதின்றாங்க, நான் ஆண்ட சாதின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம யாரும் அதை மறுக்கலை.
ம்
நீங்கள் இருங்க, உங்கள் சாதி பெருமை பேசிக்கங்கன்னு சொல்கிறோம்.
ம்
ஆனால் ஏன்னு கேட்குறேன், நீங்கள் படிச்சுக்கோன்னு சொல்கிறீங்க, நீங்கள் அறிவாளின்றீங்க, திறமவாதின்னு சொல்கிறீங்க, எல்லாம் ரைட். ஆனால் நீங்கள் எதற்காக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் எல்லாரும் அசுரன் படத்தில் ஒரு நிலத்து பிரச்சனை வருது.
ஆமாம்,
அந்த நிலத்து பிரச்சனையில் நான் அவர் போயிட்டு எல்லார் வீட்லேயும் மண்டிட்டு அப்புறம் ஆனாலும் அந்த நிலத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நானும் வந்து இருப்பேன்னு சொல்லி ஒரு வீரியமாக பேசக்கூடிய ஒரு காட்சி வருது. இப்படி எப்படி பேசுவான், இப்படி எப்படி ஒரு கதாபாத்திரம் வைப்பீங்கன்றதான் பிரச்சனைங்க. ஒரு ஆண்ட சாதியை ஒரு அடிமை சாதி எதிர்த்து கேட்கக்கூடாது, கேட்டு அது சரின்னு சொல்லக்கூடாதுன்றாங்க.
நீங்கள் எதிர்க்கிறதே சரியானதல்ல.
ம்
சாதிய சிக்கலை திரும்ப திரும்ப நீங்கள் பழசை வந்து திரும்ப திரும்ப புகுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்
அதில் என்ன இருக்குது அப்படின்னு பேசுறதுல வந்து தவறு இருக்குதா இல்லையா என்னுடைய கேள்வி.
அப்போது நீங்கள் தவறு இருக்குதான்னு சொல்கிறீங்கல்ல, நீங்களெல்லாம் வந்து இடஒதுக்கீட்டில் படிக்கிற சாதி அப்படின்னு சொல்கிறது சரியா?
ம் ம் ம்
இது வந்து 1943 பேசினாங்க.
சரி, உங்கள் விமர்சனங்கள் எதிர்ப்பு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்து தான் நீங்கள் செய்கிறீங்க விசிகா. சிலர் மட்டும் நான் மட்டும் அங்கே பாயிருங்க, சில இடத்துல நடந்தால் அது கண்டுக்கிறது இல்லை, பேசுறது இல்லை.
இல்லை, எந்த இடத்துல நாங்கள் கண்டு ஆனால் அவனை பார்த்து இவ்வளோ போகாமல் இவ்வளோ வைக்கிங்ஸ்
நிறைய நிலம் கிடையாது, எல்லாம் சரின்றீங்க. உங்களுக்கான பஞ்சமி நிலம் ஒன்றும் மீட்க முடியாமல் உட்காந்துக்கிறீங்களே, எப்போ மீட்க போகிறீங்க?
பஞ்சமமிலம்
அதிமுக கூட கூட்டணியில் இருக்கிறப்போ போயஸ் கார்டன் வாசல்ல இருந்துட்டு உங்கள் தலைவர் சொன்னார்.
எங்கள் தலைவர் வந்து இது வழியாக சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் ஒரு இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தால் நீங்கள் கண் திறந்து பார்ப்பதற்குள்ளாக பஞ்சமி நிலம் எல்லோர் கையிலும் இருக்கும்.
ம் நீங்கள் எப்படி அதிகாரத்தில் உட்கார முடியும்?
வருவோம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் து.க. பகலவன் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் நம்ம சந்திக்கிறோம். குறிப்பாக இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம் வந்துட்டு திரைப்படத்துறையில் நடக்கக்கூடிய விஷயம் சாதிய சிக்கல் அப்படின்றத பற்றி பேசுகிறாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு திரைப்பட வெளியீட்டு நிகழ்வில் கலந்துக்கிட்ட இயக்குநர்கள் ரெண்டு பேர், பேரரசு அடுத்தது பிரவீன்குமார் நினைக்கிறேன், பிரவீன் காந்தி ரெண்டு இயக்குநர்களும் பேசும்போது வந்து குறிப்பாக வெற்றிமாறன் பா ரஞ்சித் வந்த பிறகு தான் இந்த சாதிய பார்வையில் படம் வர்றது இருக்குது அப்படின்றத பற்றி கடுமையாக பேசியிருந்தாங்க.
காந்தி,
அதுக்கு நீங்கள் ஒரு எதிர்வினை பேசுனீங்க, இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை தான் என்ன அதில் நீங்கள் சொல்ல வரீங்க, உங்கள் கருத்து என்ன அதில்?
அதாவது திரைப்படங்கள் காலம் தொட்டு இருக்குது. பேசும் படம், பேசாமல் படம், ஊமை படங்கள் எல்லாம் வந்துருக்கு.
ம்
ஊமை படங்கள் வரும்போதெல்லாம் சாதி படமாக இல்லை.
ம்
பேசும் படம் தொடங்கும் போதும் சாதி ரீதியான யாருக்கும் அந்த புரிதல் இல்லை, அந்த மாதிரி பார்வையும் இல்லை. ஆனால் எல்லாராலும் இன்றைக்கி பேசப்படக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சி வளர்ந்திருக்கிற நிலையில் மீண்டும் சாதி ரீதியான ஒரு படங்கள் பேசப்படுகிறதுன்னு சொன்னால் அது வந்து யாரை மையப்படுத்தி பேசுகிறாங்கன்றது தான் இங்கே கேள்வியாக இருக்குது.
ம்
எல்லோரும் நான் உயர் சாதின்றாங்க, நான் ஆண்ட சாதின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம யாரும் அதை மறுக்கலை, நீங்கள் இருங்க, உங்கள் சாதி பெருமை பேசிக்கங்கன்னு சொல்கிறோம்.
ம் ம்
ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லோரும் ஒரே பார்வையில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே வந்து கொச்சைப்படுத்தி பேசுவதும், அவர்களை புறந்தள்ளுவதும், அவர்களை நீங்கள் என்ன வேணாலும் வாய்க்கு எப்படி வேணாலும் வருதோ அப்படியெல்லாம் பேசுகிறீங்க.
ம்
ஏன்னு கேட்குறேன். நீங்கள் படிச்சுக்கணும்னு சொல்கிறீங்க, நீங்கள் அறிவாளின்றீங்க, திறமவாதின்னு சொல்கிறீங்க, எல்லாம் ரைட். ஆனால் நீங்கள் எதற்காக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் எல்லோரும் எந்த ஆண்ட சாதின்றதும் சரி சொல்கிறவங்களும் சரி, நான் வந்து வசதி படுத்தவன்று சொல்கிறவங்களும் சரி, நான் படித்த மித்தம் படித்தவன்னு சொல்கிறவங்களும் சரி, நீங்கள் எங்கே போய் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் தான் சொல்கிறீங்க.
ம்
நீங்கள் வேறு எந்த சமூகத்தை பார்வையில் நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்களா?
ம்
பண்ணலை. இதே பேரரசு இருக்கட்டும், பேரரசு வந்து ஒரு இயக்குனர், ஒரு மாறுபட்ட ஒரு சிந்தனை, ஒரு மாறுபட்ட சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் பிரச்சனைன்னு படம் எடுத்துக்கிறீங்களா?
ம்
சொல்ல முடியுமா உங்களை? நாங்கள் சொல்கிறோம், தேவர் மகனும் சாதி படம் வந்திருக்கு, கவுண்டர் பொண்ணு கொக்கான்னு வந்திருக்கு, சின்ன கவுண்டர்னு படம் வந்திருக்கு. அதில் சின்ன கவுண்டரில் சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு தானே இருக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. எஜமான் படம் வந்து எஜமான் இல்லை என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு, அது பங்காளி சண்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த எஜமான் யார் ஆள்றாரு அந்த படத்தில்? எஜமான் யார் ஆள்றாரு? அவரு கூட இருக்கிறவங்களை எப்படி வழி நடத்துகிறாரு? நீங்கள் எப்படி காட்சிப்படுத்திக்கிறீங்க? தாழ்த்தப்பட்டவனை கொடை பிடிக்கிறதாகவும், செருப்பாக இருந்தால் அதை எடுத்து துடைக்கிறதாகவும், சாணியை மிரிச்சிட்டா அவன் டவலை எடுத்து அவன் துடைக்கிற மாதிரியும், உன் அருகில் என்ன வந்து துண்டு எடுத்து போடாமல் இடுப்பில் கட்டுற மாதிரியும் இப்படி தான் காட்டுறீங்க. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இப்படி தான் வடிவமைப்பில் உங்கள் பார்வையில் காட்டுவீங்களான்றது தான் எங்கள் கேள்வியாக இருக்குது. இப்போது நாங்கள் முன்னேறி வருகிற போது அல்லது நாங்களும் நடவண்டி ஓட்டுறவங்க தான்.
இல்லை, நீங்கள் ஏன் அதை வந்து குறிப்பிட்ட சமூகமாக அவங்கள பார்க்குறீங்க?
நீ இல்லை, நீங்கள் உங்களுடைய
அவங்கக்கிட்ட வேலை செய்கிற ஆட்கள், அது வேலை செய்கிற ஆட்கள் அவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் எப்படி எடுத்தீங்களா? அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே அவர்கிட்ட வேலை செய்கிறவங்களா இருக்கக்கூடாதா?
இல்லையே, இல்லையே, நீங்கள் அதை அந்த காட்சியிலே வைக்கிறீங்க, அவனை கூப்பிடுன்றீங்க, இவனை கூப்பிடுறீங்க, அந்த இவரை கூப்பிடு, அப்படியே நீங்கள் வெளிப்படையாகவே சொல்கிறீங்க. குறியீடாக கூட வைக்கல, நீங்கள் வெளிப்படையாகவே சொல்கிறீங்க.
ம் ம்
அப்போது நீங்கள் குறிப்பிட்டு இப்படி தான் நீங்கள் காட்டுறீங்க. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில் பொட்டு வச்சுன்னு ஒரு பாட்டு வருது.
சரி.
அந்த எஜமான் பங்காளி சண்டைன்னு சொல்லி அந்த பங்காளியில் இருக்கிறவர் ஒருத்தர் போயிட்டு அவர் நடந்து போகிற தடத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து நெத்தியில் பொட்டு வைக்கிற மாதிரி காட்டல.
ம்
அவருக்கு கொடை பிடிக்கிறவர், அவருக்கு கீழே இருக்கிறவர், சாணம் அள்ளுறவர், வீட்டை பெருக்கிறவர், அவரு தான் அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் வைக்கிற மாதிரி காட்டுறீங்க. அப்போ நீங்கள் அடிமையாகவே இருக்கணுன்ற மாதிரி தான் உங்களுடைய படங்கள் அத்தனையுமே இருக்குது. தேவர் மகனில் கூட வடிவேல்,
இல்லைப்பா, அவங்க ரெண்டு பேரும் சொன்ன விஷயங்கள் என்ன, அதில் என்ன நீங்கள் மறுக்கிறீங்க?
அதாவது
வெற்றிமாறன் பா ரஞ்சித் வந்த பிறகு
வெற்றிமாறன் வந்து இப்போ தனுஷ் படம் ஒரு படம் ஒன்று எடுத்தார், அசுரன் படத்தில்.
அசுரன் சொல்லிட்டு. ஆமாம்
அசுரன் படத்தில் ஒரு நிலத்து பிரச்சனை வருது. அந்த நிலத்து பிரச்சனையில் நான் அவர் போயிட்டு எல்லார் வீட்லேயும் மண்டிட்டு அப்புறம் ஆனாலும் அந்த நிலத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நானும் வந்து இருப்பேன்னு சொல்லி ஒரு வீரியமாக பேசக்கூடிய ஒரு காட்சி வருது.
ஆமாம்.
இப்படி எப்படி பேசுவான், இப்படி எப்படி ஒரு கதாபாத்திரம் வைப்பீங்கன்றதான் பிரச்சனைங்க.
ம்
ஒரு ஆண்ட சாதியை ஒரு அடிமை சாதி எதிர்த்து கேட்கக்கூடாது, கேட்டு அது சரின்னு சொல்லக்கூடாதுன்றாங்க.
ம்
அது சொன்னது சரி அப்படின்னு அந்த காட்சி காட்டுது.
ம்
இவன் கேட்ட கேள்வி சரிதானே அப்படின்ற அந்த காட்சி காட்டுது.
ம்
அது வந்து ஏற்றுக்க முடியாது. நீங்கள் வந்து சாதியை தூண்டுறீங்க.
ம்
அப்போ ஒரு உயர் சாதிக்காரனை வந்து நீ இப்படி கேள்வி எழுப்புங்கன்னு நீங்கள் காட்சி காட்டுறீங்க, அது தப்புன்னு சொல்கிறாரு பேரரசும்.
ம் ம்
அதை தான் சொல்கிறாரு. அந்த காந்தி நேற்று என்ன காந்தி அவர் பேர், பிரவீன் காந்தி, அவர் அப்படி அப்படி சொல்கிறாரு.
பிரவீன் காந்தி. ம்
இப்போது ரஞ்சித் வந்து இப்போ மெட்ராஸ் படம் எடுத்திருக்கிறாரு. இன்னும் சில படங்கள் நான் கால் மேலே கால் போடுவேன்னா கபாலி, நான் கால் மேலே காலை போடுவேன்டா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து முன்னாடி வந்து கை கட்டின்னு இருந்திருப்பானே, வந்து சலாம் போட்டிருப்பானே அவன் நினச்சிங்களா? அது நடக்காது. இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் முன்ன நினைக்கிற மாதிரி என்னை இப்போ நினைக்காதீங்கன்னு சொல்கிறேன். எங்கள் அப்பாவை நீ பேர் சொல்லி கூப்பிட்டுருவீங்க, என்ன அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்
இது எங்கள் அப்பாவுடைய வார்த்தை கிடையாது, இது என்னுடைய புரிதல். எங்கள் அப்பாவுடைய புரிதல்.
ம்
நீ வந்து பேர் சொல்லி கூப்பிடும்போது அவர் குரல் கொடுத்துருப்பாரு. எனக்கு புரிதல் வந்திருக்குது, என் பேர் சொல்லக்கூட நான் அனுமதிக்க மாட்டேன்.
ம்
இது என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ?
ம்
இது எப்படி சாதியமாக உங்களுக்கு தெரியுது? அப்போ என்னவா நினைக்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
ம்
என்னவா நினைக்கிறீங்க? நீங்கள் யாரை வேணாலும் பாருங்கள், எங்கே இருந்தாலும் இது இந்த சமூகத்தினுடைய பாஷைன்னு சொல்கிறான். இந்த சமூகத்தில் என்ன பாஷை இருக்குது நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறீங்க?
அதான் என்ன பாஷை அப்படின்றது ஒன்று இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த திரைப்பட விஷயமா பேசிட்டு வருவான். நீங்கள் சொல்லக்கூடிய தேவர் மகன்லாம் அது வந்து சாதி அடிப்படையில் இல்லை, அது வந்து அவங்களுக்குள்ளே இருந்து அந்த சமூகத்திலேயே வந்து முரண்பாடு, மோதல், அதில் இருக்கிற வெட்டுப்படுற அந்த கை இழந்த வடிவேலும் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான், அவங்க பங்காளியாக வரவங்களும் அந்த சமூகத்தை சேர்ந்தவன். அது அவங்க அவங்க விடயத்தை சொல்லக்கூடிய அந்த சமூகத்துக்குள்ளே எப்படிலாம் அடிச்சுக்கிட்டு போகுது ஒரு சமூகம் அப்படின்றத சொல்லக்கூடிய அந்த படம் எடுத்ததில் உங்களுக்கு என்ன சிக்கல்?
சரி, ரைட். நீங்கள் உங்கள் வாதத்துக்கு வருவோம்.
சரி, அப்படின்னு கேள்வி. ம்
அது ரெண்டு பேருக்குள்ளே அடிச்சுக்கிறத ஒரு பங்காளி சண்டையை வந்து ஒரு காட்சி படமாக காட்டுறாங்க, சரின்னு கூட வச்சுக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனால் என்னை ஒடுக்கப்பட்டதை அடக்கப்பட்டதை நான் காட்சியாக காட்டும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்
நான் எப்படி மேலோங்கி வந்திருக்கிறேன்? இப்போ புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து தண்ணீர் கூட கொடுக்க வைக்கல, ஒரு தனி பானையில் வச்சுருந்தாங்க, அதுக்கு ஒரு ஆள் போட்டு வச்சுருந்தாங்க, பீவன் போட்டுருந்தாங்க.
ம்
அவர் வரலன்னா அன்றைக்கி தண்ணி கூட குடிக்க முடியாது. சகா தோழர் பள்ளி மாணவர்களோட சகசியமாக உட்கார முடியாது, சகசியமாக சாப்பிட முடியாது. இதையெல்லாம் நான் கடந்து வந்து தான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினேன்னு சொல்கிறாரு. இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன் நான்.
ம் அது தப்புன்னு யாரும் சொல்லலையா?
இதில் என்ன தப்பு இருக்குது அப்படி சொல்கிறீங்களே?
அதை?
நான் இவ்வளோலாம் அடக்கப்பட்டேன், இவ்வளோலாம் ஒடுக்கப்பட்டேன், என்ன அடக்குனாங்க, இது மாதிரிலாம் அடக்குன காட்சியை நான் காட்சிப்படுத்துகிறேன்.
ம். ம். ம்.
அப்போ தான் அடக்குனாங்க, இப்போ ஏன் காட்டுன்னு சொல்கிறீங்க?
ம்.
எப்பயே என்ன அடக்குனாங்க, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். நான் ஒரு படைப்பாளியாக வந்திருக்கிறேன், அப்போ சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
நான் ஒரு எழுத்தாளர் நான் இருந்தால் ஒரு புத்தகத்தில் அதை பதிவு செஞ்சு தான் ஆவேன். ஒரு பாடலாசிரியராக வந்தாலும் கூட அந்த பாடலில் இந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு சங்கதி வருதுன்னு சொல்லி நான் சொல்லுவேன்.
ம்.
அது உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குதான் நான் கேட்குறேன். அப்போ வந்து ரஞ்சித் படம் எடுத்த பிறகு தான் இந்த சினிமாவே அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி
ம்.
எப்படின்னு கேட்குறேன். இப்போ அதே வந்து பிரவீன் காந்தி என்ன சொல்லிக்கிறாருன்னா, அதுக்கு மேலே நாங்கள் சினிமா நான் போகும்போதெல்லாம் முதுவை தடவி பார்ப்பாங்க.
ம்.
என்ன எதுக்காக தடவி பார்த்தாங்கன்னா பூணூல் இருக்கான்னு தடவி பார்ப்பாங்க அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு.
ம்.
இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, சினிமாவில் படம் நான் படம் எடுக்கும்போது சாதி இல்லை 83லன்றாரு. அவரே பிதப்புறாரு. ஒரு முறை இப்படி சொல்கிறார், ஒரு முறை இப்படி சொல்கிறார். அப்போ அங்கே சாதி இருக்குன்னு தானே இருக்குது.
ம்.
இப்போது பாலச்சந்திரா இருக்கட்டும், மணிரத்னமாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து முரண்பாடான கருத்துக்கள் தான் எடுத்துக்கிறாங்க. ஒரு கருவை, ஒரு திரைப்படத்தை ஒரு கருவோடு கொண்டு போகிறதில்லை, எல்லாமே மாறுதலாக தான் எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
ஒரு மனைவியை வந்து இன்னொருத்தர் காதலிப்பாகட்டும், ஒரு பொண்ணை வந்து ஒரு தந்தை ஒரு பையன் காதலிக்கிறான்னா பையன் காதலிக்கிறவுடைய அம்மாவை வந்து அப்பா திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு பாலச்சந்திர படம் காட்டியிருக்காரு.
முரண்பட்ட கருத்து. சரி.
ஆமாம், அதான் அதை உடனே தங்கச்சி காதலியாக இருந்து ரெண்டு பேரும் நல்லா சுற்றி இருப்பாங்க, கட்டி அணைச்சிருப்பாங்க, முத்தம் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
டக்குன்னு அவங்க அம்மாவை வந்து இவர் அப்பா கல்யாணம் பண்ணி தங்கச்சியாக மாற்றி காட்டுவார். அதெல்லாம் எவ்வளோ பெரிய முரண்பாடு, எவ்வளோ பெரிய சொல்லக்கூடிய முடியாத அசிங்கமான செயல்.
ம்.
அப்படிலாம் படம் காட்டிக்கிறாங்க அவங்க.
ம்.
அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி கேட்டிருக்கீங்களா? அது மாதிரி வந்து
இல்லை, குறிப்பாக ப ரஞ்சித்து வெற்றிமாறன்ல வந்து என்ன கெட்டு போச்சுன்னு சொல்ல வராங்க. நீங்கள் மறுக்கிற விஷயம் எந்த இடம் குறிப்பாக?
நான் என்ன சொல்கிறேன், எனக்கு நான் மறுக்கிறது வந்து நான் படம் எடுக்கிறது நான் என்னுடைய கதைக்களம், அது எனக்குள்ள அனுபவத்தை தான் நான் எடுக்க முடியும்.
ம். ம்.
நான் இன்னொருத்தருடைய அனுபவத்தை நான் எடுக்க முடியாது. நீங்கள் எத்தனையோ திரைப்படங்களை பார்த்தா இது உண்மை சம்பவம்னு சொல்கிறீங்க.
ம்.
நான் உண்மை சம்பவத்தை எடுத்தால் நீங்கள் ஏன் அதை மறுக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான்.
ம்.
நீங்கள் என் கதைக்கு மறுப்பு தெரிவிக்காதீங்கன்னு சொன்னாங்க. இந்த காட்சி சரியில்லை, இப்படி எடுத்திருக்க கூடாதுன்னு விமர்சனம் பண்ணலாமே தவிர அது சரியில்லை நீங்கள் எப்படி அப்படி சொல்லுவீங்கன்னு கிளைம் பண்ண முடியாது.
ம்.
அப்படி சொல்லவும் கூடாது.
ம்.
அது சென்சார் போர்டு பார்த்துக்க போகுது.
சரி.
நான் வந்து வன்முறையான காட்சி கதாபாத்திரம் வச்சுருந்தா அது சென்சார் போர்டு கட் பண்ண போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்ற நான் அடிமை விலங்கை உடைப்பேன்னு சொல்கிறேன், திருப்பி அடிப்பேன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
நான் திருப்பி அடிப்பேன்னு எடுத்து தப்புன்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்குறேன்.
ம்.
நேற்று என்னை ஒருத்தன் அடிக்கிறான், அவன் அடித்தானா நான் திருப்பி அடிப்பேன்னு சொல்கிறேன். அது வன்முறை தூண்டுவதுன்னு எப்படி பொருளாக மாறுதுன்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் அடிச்சுன்னா சரிங்க அடிங்க ஐயான்ட்டு போகணுமா எப்படின்னு கேட்குறேன்.
ம்.
நான்
ம்.
அடங்க மறுப்பேன்னு சொல்கிறேன். என்னை ஏன் நீ அடங்க நினைக்கிறேன்னு கேட்குறேன்.
இல்லை, அதெல்லாம் வந்து அரசியலில் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, சினிமா விஷயத்துலேயே.
சினிமாவிலேயே தான் சொல்கிறேன்.
ம்.
சினிமாவிலேயும் இந்த பார்த்தோம், அடங்க மறுன்னு படம் வந்துக்குது, சிறுத்தைன்னு படம் வந்துக்குது.
நான் திருப்பி அடிப்பேன்னு வசனமே வந்திருக்கு. இது எல்லாம் ஒரு பொருளை தொட்டு இன்னொரு பொருளுக்கு போகும், தானாக போகும்.
ம்.
அது இது அரசியலுக்கும் பொருந்தும், சினிமாவுக்கும் பொருந்தும்.
ம்.
சினிமாவும் அரசியலையும் பிரிச்சே பார்க்க முடியாது. இங்கே இருக்கிற வசனத்தை வந்து கதாநாயகன் வசனம் வசனமாக மாறுது, கதாநாயகன் பேசின வசனத்தை மேடையில் பேசினா பேச்சாக மாறுது.
ம்.
இவ்வளோதான், ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்று தான்.
சரி சரி.
அதனால் வந்து அது அது மாறுதல் இது மாறுதல் கிடையாது.
இல்லை, திருப்பி அடிப்பேன் திமிரி எழுவன்றதெல்லாம் வந்து அரசியலில் அது சாத்தியம் இல்லாமல் இன்ன வரைக்கும் நீங்கள் பேசிட்டு, அது தனி விமர்சனம் ஒரு நாளைக்கு பேசுவோம் நம்ம.
இல்லையே, சினிமாவிலேயே அந்த டைலாக்லாம் வந்துருச்சுங்களே சூர்யா.
சினிமாலாம் வந்துட்டு இருக்கிற வசனங்கள் வேறு, உங்களுக்கு கட்சி முழுக்கமாக நீங்கள் பேசிட்டு இருக்கிறது இப்படி பேசி தான் இருக்குது ஒழிய அதை ஒட்டி இது வரைக்கும் செய்தது ஒன்றும் இல்லை நீங்கள் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
ஆ ம் ம்
நம்ம பேசுவோம், அதை தனி ஒரு அரசியல், அது விவாதம் இல்லை.
இல்லை, நாங்கள் செஞ்சுருக்கிறோம், அதை நடைமுறைப்படுத்துகிறேன்.
இந்த விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பு வந்து சரியானது அல்ல அப்படின்னு ஒரு நீங்கள் எதிர்க்கிறதே சரியானதல்ல.
ம் ம்
சாதிய சிக்கலை திரும்ப திரும்ப நீங்கள் பழசை வந்து திரும்ப திரும்ப புகுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, அதில் என்ன இருக்குது அப்படின்னு பேசுறதுல வந்து தவறு இருக்குதா இல்லையா அப்படின்ற கேள்வி.
ம் அப்போது நீங்கள் தவறு இருக்குதான்னு சொல்கிறீங்கல்ல, நீங்களெல்லாம் வந்து இடஒதுக்கீட்டில் படிக்கிற சாதி அப்படின்னு சொல்கிறது சரியா?
ம். ம். ம்.
இது வந்து 1943 பேசினாங்க, 2024 பேசினாங்க.
ம். ம்.
இது எப்படி இடஒதுக்கீட்டை படிக்கிற சாதிக்கு புத்தியே இல்லையா?
இல்லை, எல்லோருக்கும் இடஒதுக்கீடு இருக்குது, இடஒதுக்கீடு இல்லாத சாதி யாரும் இல்லை.
அது ஒத்துக்கலையே, இது வரைக்கும் யாருக்கும் ஒத்துக்கலையே. அப்படி எல்லோருக்கும் இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே ஒத்துக்கலையே.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் வாங்குதுன்னு தான் இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்களே, அது ஏன்னு கேட்குறேன்.
ம். ஆ.
அது ஒன்று. புரட்சியர் அம்பேத்கர் வந்து எல்லாருக்கும் தான் சட்டம் எழுதி வச்சிருக்கிறாரு.
ம்.
அவரால் தான் இவங்களாம் வந்து இது மாதிரி பேசுகிறாங்க, இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற உங்களுடைய அதை சொல்கிறது யார்? படிச்சவங்க தானே சொல்கிறீங்க. நான் ரொம்ப அறிவாளி அறிவு ஜீவின்னு சொல்கிறதுக்கு தான் சொல்கிறீங்க. இப்போ அதை தான் நாங்கள் மறுக்கணும். நீ பொது தளத்தில் இருக்கிறவங்களும் இப்படி
அம்பேத்கர் தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்யறதுக்கு காரணமே பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கான இடஒதுக்கீடு சிக்கலில் தான் அவர் வந்து வெளியே வர்றாரு.
சமூகத்துக்காக இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு தான். ஆமாம், வேணும்.
அவங்களுக்கு அது அநீதி இழைக்கப்படுகிறது, அதை கொடுக்கணும் அப்படின்னு.
அதை யாரும் இது வரைக்கும் பேசுறீங்களே.
ம்.
பெண்களுக்காக பெண் உரிமை வந்து நிறைய புரட்சியர் அம்பேத்கர் சட்டத்திட்டங்கள் எழுதி வச்சிருக்காரு. எந்த பெண்கள் வந்து புரட்சியர் அம்பேத்கர்களை பற்றி வீதியில் வந்து பேசுகிறாங்க? அம்பேத்கர் சிலை உடைக்கிற போது எந்த பெண்கள் வந்து வீதியில் வந்து போராடுறாங்க?
ம். ம்.
எந்த சமூகத்து பெண்கள் வராங்க?
ம்.
வரலையே, அப்படி யாரும் வரலையே. இது ஒரு திரைப்படத்தில் நான் ஒரு படைப்பாளியாக தான் அதை நான் சொன்னேனாக்கா அப்போ உங்களுக்கு வந்து விமர்சனம் வருது.
ம். சரி, உங்கள் விமர்சனங்கள் எதிர்ப்பு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்து தான் நீங்கள் செய்கிறீங்க விசிகா. சிலர் மட்டும் நான் மட்டும் அங்கே பாயிருங்க, சில இடத்துல நடந்தால் அது கண்டுக்கிறது இல்லை, பேசுறது இல்லை நிறைய.
இல்லை, எந்த இடத்துல நாங்கள் கண்டுக்கல?
இப்போ இந்த கார்த்திக் குமார்னு ஒருத்தர் பேசுகிறாரு சுசித்ரா அந்த விஷயத்தில் பேசிக்கிட்டே வரும்போது பள்ளர் பறையர் சம அந்த ஆள் மாதிரி அழுக்கான சில வார்த்தையை சொல்லி சொல்கிறாரு.
ம் சரி. ம்
உங்கள் ரியாக்ஷன் ஒன்றுமே இல்லையே.
நல்ல கேள்வி.
ஆ
நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், பள்ளர் பறையர் நீர்த்தேக்கு தொட்டியில் மலத்தை கலந்துட்டான் அப்படின்ற விஷயங்கள்லாம் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் மட்டும் கேட்கணுன்றது என்ன பார்வை?
சரி. விடுதலை சிறுத்தைகள் மட்டும் இந்த மக்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் உங்களை பேசிட்டு இருக்கிறீங்கன்ற பார்வையில் தான் பேசுகிறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் குரல் கொடுக்கணும்.
ம். எல்லாருக்குமே குரல். சரி. ம்.
ஆனால் சொல்கிறாங்க பாரு, இந்த கேள்வி எழுப்புறாங்க, விடுதலை சிறுத்தைகளை பார்த்து விரல் நின்றாங்க பாரு, அவங்க தான் கேட்க மறுக்கிறாங்க.
ம்.
பொதுவான சிந்தனையில் இருக்கிறவங்க இந்த நேரத்துக்கு தெரியல மலத்தை கலந்து தப்புன்னு சொல்லுங்க, பள்ளர் பறையர் அப்படின்னு ஒருத்தன் பேசினா அப்படின்றத கண்டிங்க.
ம். ம்.
அது ஏன் விடுதலை சிறுத்தைகளை பார்த்து கேட்குறீங்க? நான் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் ramadoss ஏன் கண்டிக்கலன்னு கேளுங்க, Anbumani ஏன் கேட்கலன்னு கேளுங்க.
நடக்கிற இல்லை இல்லை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் முன்ன போயிட்டு பிரதிநிதித்துவப்படுத்துகிறீங்க. அதுக்காக தான் உங்களை கேள்வி கேட்குற விஷயம் இருக்குது.
பிரதிநிதித்துவப்படுத்தலை, பாதிப்பு எங்க,
சில விஷயங்களுக்கு நீங்கள் முன்ன பாஞ்சிக்கிட்டு வரீங்க தோழர், சில விஷயங்களுக்கு பின்னாடி இருந்துறீங்க. இந்த ஆள் கார்த்திக் குமார் இப்படி பேசியிருக்கிறார், நீங்கள் ஒன்றும் ரியாக்ஷன் பண்ணலையே.
அதாவது கார்த்திக் குமார் பேசுறது வந்து இது ஒரு பெருசாகவே யாருக்கும் தெரியல, முதல்ல தெரியல.
ம். ம். ம்.
தெரிஞ்சாலும் நான் கேட்க முடியும். நான் தெரியாமலே கேட்கணும்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
ம்.
நான் எனக்கு உண்மையாகவே அவரை அதை கண்டிக்கக்கூடிய விஷயம், அது உண்மையாக கண்டனத்துக்குரிய விஷயம்.
அது ஒரு தடித்த வார்த்தையா இல்லையா? ம். வழக்கு போட வேண்டிய விஷயம் அது.
அதில் வழக்கு போடலாம், அதுக்கான சட்டம் இருக்குது, அதுக்கான தண்டனை இருக்குது, அது வேற.
ம்.
ஆனால் அந்த விஷயம் நமக்கு சுத்தமாக தெரியாது.
ம்.
தெரியாத விஷயத்தை வந்து நம்ம வந்து இது அதை அதில் ஒரு இன்னும் கூட விஷயம் சொல்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் உரையாடுகிற விஷயத்தை வந்து ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி போட்ட பிறகு அது ரியாக்ஷன் பண்ணுறதுன்றது முதல்ல தப்புன்னு சொல்கிறாங்க.
ம்.
பொதுவெளியில் பேசினாரா?
ம்.
பொதுவெளியில் பேசினாரா?
ம்.
ஊடகத்தில் பேசினாரா?
ம்.
அப்போ நம்ம கண்டிக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தின்னு சொல்கிறாங்க.
ம்.
தனிப்பட்ட முறை தொலைபேசியில் பேசிக்கிறாங்க, நடந்து போகும்போது பேசிக்கிட்டாங்க. அதை வந்து ஒருத்தர்
இல்லை, அது இல்லை, அது வெளியில வந்துருச்சு, பரவாயில்ல, வெளியில வந்துட்டு பாடு.
நான் என்ன சொல்கிறேன்னா,
அந்த இல்லை, அந்த மனிதனுடைய மனநிலையில என்ன மாதிரியான அழுக்கு இருக்குது, அது கண்டிச்சிருக்கணுமா இல்லையா அப்படின்னு கேள்வி இருக்குது.
அதுதான் சொல்கிறேனே, அந்த மாதிரி வார்த்தை இவர் பேசுறது மட்டும் கண்டிக்கக்கூடிய, யாராக இருந்தாலும் கண்டிக்கக்கூடிய விஷயம்தான் அது.
ம்.
வந்து அவங்க மனம், அதை தான் நான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன்.
ம்.
இங்கே படித்தவங்கன்னு சொல்கிறாங்க, நான் ரொம்ப வசதி படிச்சவங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க மனசில் அழுக்கு புத்தி இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
அவங்கள அறியாமலே அது வெளியே வருது, அவங்களுக்கு அது தெரியல.
ம்.
ஆனால் அவங்க மனசில் இப்படி தான் இந்த மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க சொல்லி அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
அது என்னைக்காச்சும் ஒரு நாள் உடைப்பட்டு தானாகவே வெளியே வருது.
ம்.
அது வெளியே வந்த பிறகு நம்ம கேள்வி எழுப்பினப்ப தான் நம்ம இப்படி சொல்லியிருக்கிறோமான்றது அவங்க வந்து திங்க் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அது வரைக்கும் இந்த மக்களை வந்து அவங்க இப்படியே தான் நினைக்கிறாங்க, தவறான பார்வையில் தான் நினைக்கிறாங்க.
ம். இல்லை, அந்த நபர், அந்த நடிகர் அப்படி பேசுகிறான்றப்ப பொதுவாக இந்த ரெண்டு சமூக மக்களும் இப்படித்தான் இருப்பாங்கன்னு ஒரு பொது புத்தி அவர் மனசுக்குள்ளே இருந்திருக்குது இல்லை?
நான் தான் சொல்கிறேன்.
ஆமாம், அதை நீங்கள் வெளிப்படையாக விமர்சனம் பண்ணியிருக்கணும்.
இப்போ சரி, நான் சொன்னேன், தாழ்த்தப்பட்ட மக்கள் கெட்ட வார்த்தையாக பேசுவாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நல்ல வார்த்தையாக பேசுறது எந்த சமுதாயம்னு கேட்குறேன் நான்.
ம். இல்லை, அது அவர்கிட்ட தான் கேட்கணும், நீங்கள் கேட்கலையேன்ற.
தாழ்த்தப்பட்ட சமூகம் அதை தான் கேட்குறேன் நான். இப்போ இதுலேருந்தே கேட்குறேன், இதை பார்க்கட்டும் அவர்.
ம். ம். ம்.
எந்த சமூகம் நல்ல வார்த்தை பேசுகிற சமூகம் எதுன்னு சொல்லுங்கள்.
ம்.
நான் பார்ப்பனர்களே சொல்கிறேன், பார்ப்பனர்கள் தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
ம்.
கணவனை அண்ணன்றாங்க, அடுத்த வீட்டால மாமங்கிறாங்க, அடுத்த வீட்டு பொண்ணை பார்த்தா ரசிக்கிறாங்க, தன் மனைவி வந்து விவாகரத்து பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
விவாகரத்து பண்ணுறாங்கன்னு புள்ளி ஒருத்தர் எடுங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் சமூகத்தில் வந்து விவாகரத்து அதிகமாக இருக்கா? மித்தம் படித்த சமூகத்தில் விவாகரத்து அதிகமாக இருக்குமா?
ம்.
பாருங்கள். இன்றைக்கி தமிழ் கலாச்சாரத்தை இன்று வரைக்கும் ஒரே ஒரு சின்ன துளி அளவு கூட நகர்ந்து போகாமல் இந்த தமிழுக்கு உயிர் கொடுத்து இருக்க சமூகம் இந்த பட்டியல் மக்கள் தான்.
ம்.
வேற யாரும் கிடையாது. அவங்க தான் சோறுன்றாங்க, அவங்க தான் கஞ்சின்றாங்க, அவங்க தான் குழம்புன்றாங்க, அவங்க தான் தம்பிங்கிறாங்க, அவங்க தான் அண்ணன்றாங்க. பிரதர்னு சொல்கிறது இல்லை, thank you bro அப்படிலாம் சொல்கிறது இல்லை, நன்றி அண்ணான்னு சொல்கிறாங்க, நன்றி மாமா முறையோடு சொல்லக்கூடியவர்கள் வந்து பட்டியலின மக்கள்.
ம். ம். ம்.
குறிப்பாக வந்து சேரியில் கிடக்கிற மக்கள் தான் இன்றைக்கும் தமிழ் சொல்லோடு இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர்கள் வந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிறதால தான். ஏன்
சேரியில் கிடக்கிற மக்கள் நீங்கள் சொல்லிட்டு போகிறீங்க. இதே இன்னொருத்தர் பேசுகிறப்ப மட்டும் அந்த வார்த்தைக்கு தவறான வார்த்தைன்னு சொல்லிட்டு வரீங்க நீங்கள்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது வந்து விதம் வேற, அவங்க சொல்கிற விதம் வேற.
ம். ம்.
நான் சொல்கிறது சேர்ந்து வாழ்தல்னு பொருள்.
ம். ம். ம்.
சேரி என்றால் சேர்ந்து வாழ்தல் அப்படின்னு பேர்.
ம்.
சேரும் சகதிகமாக இருந்தாலும் கூட அவன் ஒற்றுமையாக இருப்பான் அப்படின்னு.
ம்.
நான் வந்து கண்ணிய குறைவாக பேசலை, கார்பரேஷனோட பேசலை, அசுத்தம் அப்படின்னு நான் சொல்லி மூக்கு பிடிச்சிங்கன்னு பேசலை, நான் சுத்தம் அப்படின்னு சொல்லி பேசுகிறேன்.
ம். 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 ம்.
அவங்க சொல்கிறது அசுத்தம்னு சொல்கிறாங்க. சுத்தத்துக்கும் அது வித்தியாசம் இருக்குல்ல. நீ சொல்கிற வித்தியாசத்துக்கும் நாங்கள் சொல்கிற வித்தியாசத்துக்கும் வேற இருக்குது.
ம்.
இது வரைக்கும் இங்கே நான் சொல்கிறேன், இதில் வெளிப்படையாக இதில் சொல்கிறதுக்கு ஒரு ராவணன் இது ஊடகம் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. இது வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஊர் தெருக்களில் போயிட்டு கலவரம் பண்ணியிருக்கிறாங்களா? ஊர் தெருவில் அடித்து உடச்சிருக்கிறாங்களா?
ம். ம்.
ஊருக்கு தெருவில் தீக்கரை ஆக்கியிருக்கிறாங்களா?
ம்.
திடீர்னு எப்போன்னு எதுன்னு தெரியாமல் இது வரைக்கும் போயிட்டு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்களா?
ம்.
ஏதாவது ஒரு சான்று தமிழ்நாட்டை சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் இந்தியாவிலே சொல்லுங்கள்.
ம். ம்.
இது வரைக்கும் அப்படி ஒரு சான்று இருக்குதா? இவன் வந்து இப்படி பண்ணான்னு சொல்லி கட்டி வச்சு அடிச்சது எங்கேயாவது இந்தியாவில் வேறு எங்கேயாவது ஒரு இடத்த சொல்லுங்கள்.
ம். ம்.
நீங்கள் நல்ல ஊடக வேளாளர், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், எங்கேயாவது அப்படி நடந்ததுக்கு அப்புறம். ஆனால் போகிற போக்கில் போதையில் போனால் கூட சேரிக்குள்ளே வந்தான்னா அவன் தாழ்த்தப்பட்ட மக்களை வச்சுக்கிற பசங்க வீடை கொளுத்தலாம், அவங்க வச்சுக்கிற பைக்கை அடித்து உடைக்கலாம், பசங்களை அடிச்சுட்டு மண்டையை உடச்சிட்டு போகலாம், யார் வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து இந்த சமூகம் வேறு எங்கேயும் போய் இது வரைக்கும் எங்கே பண்ணியிருக்காரு.
ம்.
இப்போ தான் கொஞ்சம் படித்து அப்படி மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சம் புரிதலுக்கு வரான், வெளியில் வரான். அதுவே பொறுத்து கொள்ள முடியல. இவன் நிலமும் கிடையாது, சொத்து கிடையாது, பெரிய அரண்மனை கிடையாது, காரு கிடையாது, வசதி வாய்ப்புகள் கிடையாது, என்றைக்கும் உழைப்பாளி தான் கிடக்குறான்.
ம்.
ஆனால் அவனை பார்த்து இவ்வளோ போகாமல் இவ்வளோ வெஞ்சன்ஸ்.
நிலம் கிடையாது, எல்லாம் சரின்றீங்க. உங்களுக்கான பஞ்சமி நிலம் ஒன்றும் மீட்க முடியாமல் உட்காந்துக்கிறீங்களே, எப்போ மீட்க போகிறீங்க?
பஞ்சமமிலம்
அதிமுக கூட கூட்டணியில் இருக்கிறப்ப போயஸ் கார்டன் வாசல்ல இருந்துட்டு தலைவர் சொன்னார், அறிவாலயத்துக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே இருக்கிற அந்த பஞ்சமி நிலத்தை மீட்கிறதுக்காக போகிறேன்னாரு.
எங்கள் தலைவர் வந்து
இன்ன வரைக்கும் மீட்காம தானே உட்காந்துக்கிறீங்க.
அதாவது எங்கள் தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, பஞ்சம் நிலம் அண்ணா அறிவாலயத்தில் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்.
ம். ம். ம்.
அப்போது ஆளுற கட்சி அதிமுக இருந்தது.
பஞ்சம் நிலம் அண்ணா அறிவாலயம் இருந்தால் ஆள்ற கட்சி அதிமுக இருக்குது, அதை எடுத்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லதுன்னு சொன்னார்.
ம் ம் ம்
அது வந்து சிறிதாக ஒரு அரண்மனையாக இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணா அறிவாலயமாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு பஞ்சமி நிலத்தை எடுத்து கொடுத்தா சந்தோஷம்னு சொல்லிட்டார்.
ம் ம்
ஒன்று. இரண்டாவது, நான் இப்போ இது வழியாக சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் ஒரு இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தால் நீங்கள் கண் திறந்து பார்ப்பதற்குள்ளாக பஞ்சமி நிலம் எல்லோர் கையிலும் இருக்கும்.
ம். நீங்கள் எப்படி அதிகாரத்தில் உட்கார முடியும்?
வருவோம்
நீங்கள் தான் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கிறீங்களே.
சார். இப்போ வந்து
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் கூட்டணின்னு இது வரைக்கும் நீங்கள் முன்னெடுக்கலையே, அப்புறம் எப்படி?
ஏன் விடுதலை சிறுத்தை தலைமையிலான கூட்டணி மக்கள் நல கூட்டணி உருவாக்கி இருக்கிறோமே?
இல்லை இல்லை, நீங்கள் இன்னொரு கட்சி இல்லை, அது வந்து இல்லை, அது வந்து இறுதி நேரத்தில் போய் நீங்கள் மக்கள் நல கூட்டணின்னு உருவாக்குனீங்க.
இல்லை இல்லை, உருவாக்கி இருக்கிறோமா இல்லையா?
கடைசி நேரம் வரைக்கும் திமுக அதிமுக பேரம் இல்லை. கூட்டணிக்குள்ளே உங்களுக்கு ஒரு அதிருப்தி இருந்ததில் அதிருப்தியாளர்கள்லாம் சேர்ந்து அப்படி வந்துட்டீங்க. அதை வந்து நீங்கள் சொல்ல முடியாது. திட்டமிட்டு எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு வராத போது திமுக தலைமையில் வந்துட்டு நாங்கள் அதிகாரத்தில் வந்து உட்காருவோம்.
விடுதலை சிறுத்தைகள் இது வரைக்கும்
சரி, திமுக உங்களுக்கு அவங்க அடுத்தது ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா துணை முதலமைச்சர் அவங்கள உட்கார வைப்போமா?
திமுக அதிமுக வருங்க, தமிழ்நாட்டில் அதிமுக திமுக வரலாற்றிலேயே ஒரு மாறுபட்ட அரசியலை உருவாக்கி இருப்பது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான்.
ஆந்திராவில் நடந்திருக்குல்ல. ம் ம் ம்
நாடாளுமன்ற தேர்தலிலும் விடுதலை சிறுத்தைகள் தனித்துவமாக கூட்டணி அமைச்சு காட்டியிருக்கு.
ம்
தமிழ்நாட்டு அரசியலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் மக்கள் நல கூட்டணி உருவாக்கி மிகப்பெரிய அரசியலை உருவாக்கி காட்டியிருக்கிறது.
ம்.
அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத
சரி, அப்படி இருக்கும்போது எப்படி எங்கள் தலைமையில் ஆட்சி அமைந்தால் அப்படின்னு சொல்ல வரீங்க?
யாரு?
கூட்டணியே ஏற்றுக்கலன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
எங்களுடைய எங்களுடைய அரசியல் பணிகள் மெல்ல மெல்ல நகருது.
அப்போ எப்படி ஆட்சியில் உட்கார முடியும் நீங்கள்?
நாங்கள் வந்து சும்மா நாங்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து பெரிய கரிஸ்மாட்டிக் லீடர் கிடையாது.
ம் ம்
அவர் வந்து சினிமா ரஜினிகாந்த் சொன்னார்னா 4 பக்கத்தில் செய்தி போடுவீங்க.
ம்
எங்கள் தலைவர் சொன்னார்னா 2 லைனில் செய்தி போடுவீங்க.
ம்
வள்ளூர் கூட்டத்தில் thirumavalavan தலைமையில் ஆர்ப்பாட்டம், இவ்வளோதான் செய்தி. ரஜினி வந்து வள்ளூர் கூட்டத்துக்கு ஆர்ப்பாட்டம்னா ஒரு 4 பக்கம் பேஜ் போடுவீங்க.
ம்.
1 2 3 4 தொடர்ச்சி வந்து 6ஆம் பக்கத்தில் இருக்கிறது வரைக்கும் போடுவீங்க.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அதுக்கு?
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அதாவது ஒரு அரசியலை மேலோங்கி வருகிற ஒரு அடித்தட்டு மக்களுடைய அரசியலை இங்கே முன்னிறுத்துவதற்கு ஆள் இல்லை.
அதெல்லாம் நீ இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கூட்டணி
இங்கே முன்னிறுத்துவதற்கு ஆள் இல்லை. எங்க பாருங்க, எங்க தலைவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கா?
சரி, அதை தான் கேட்குறேன். உங்கள் கூட்டணிகிட்ட தானே ஊடகம் இருக்குது, ஏன் அதை நம்ம கூட்டணி தோழர் தானேன்னு சொல்லிட்டு ஏன் கொண்டுட்டு வரல?
அதாவது அப்படி வந்து யார் அவ்வளோ பெரிய மனசு உள்ள அவ்வளோ.
இல்லைங்க பகலவன், நீங்கள் ஒரு மாநாடு நடத்துனீங்க, ஞாபகம் இருக்கா? திருச்சியில் பிரம்மாண்டமான ஒரு மாநாடு, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், திருச்சியில் நடத்தணும். ஆமாம் ஆமாம், ஆ கண்டிப்பாக.
உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க கிட்ட ஊடகம் இருக்குது இல்லை?
ஆ இருக்கு இருக்கு.
அச்சு ஊடகம் காட்சி ஊடகம் இல்லை, யார் உங்களை முன்னிலைப்படுத்தி செய்தி ஏன்னா துண்டு போட்டிருப்பாங்களா?
<laughs> அதுதான் அவ்வளோ பெரிய மனசு இங்கே யாருக்கும் இல்லைன்னு தானே வெளிப்படையாக தானே சொல்கிறேன்.
அதான் கேட்க வரேன். அப்படி இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் எப்படி சொல்ல வரீங்கன்னு கேட்க வரேன்.
நான் சொல்கிறேன், நான் என்னுடைய கருத்து, என்னுடைய தலைவர் முதலமைச்சர் ஆக்குவார் ஆவார் அப்படின்னு தான் அன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி திருச்சியில் கூண்ட அத்தனை தொண்டனும் எங்கள் தலைவர் முதலமைச்சராக வருவார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் மாநாட்டு போய்க்கு வந்திருக்கிறோம்
அவங்க எப்படி விட்டுருவாங்க? இருந்தது. ஆமாம், நீங்கள் மாநாடு நடத்துறீங்க. நீங்கள் திமுக கூட கூட்டணி இருந்துக்கிட்டு அதனுடைய நிழலில் இருக்கும்போது, சரி கூட்டணி இருக்கிறப்ப நீங்கள் எப்படி அதிகாரத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைமையில் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா முன்னாடி?
சார். அது ஒரு கூட்டணி சார், கூட்டணி தான். பாருங்க, எங்கள் தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, 2011ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுன்னு எங்களுக்கு ஒரு பொறியை கொடுத்துருக்கிறாரு, தீப்பொறியை மாற்றி கொடுத்துருக்கிறாரு.
ம் ம்
அதனால வலுவான தோழர்களும் வலுவான தொண்டர்களும் உருவாகி இருக்கிறோம்.
அதில் சொல்லலை, அதை தப்பு சொல்லலை, அது கரெக்டு.
இல்லை, அதே எண்ணத்தோடு எங்களுடைய பார்வை நீண்ட நெடிதூர பயணமாக இருந்தாலும் இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம் என்கிற எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி, இதை ஒன்றும் நீண்ட விவாதமாக இப்போ ஒரு டைமு.
ம்
இப்போ இந்த கார்த்திக் குமார் இருக்கிறார், அவர் பேசின அந்த வார்த்தைக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
ம் வன்மையான கண்டனத்துக்குரியது, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம் ம் கண்டனம் தானே, இல்லை புகார் கொடுப்பீங்களா?
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக புகார் கொடுப்போம், கண்டிப்பாக புகார் கொடுப்போம், கண்டிப்பாக புகார் கொடுப்போம்,
ம் ஏன்னா தடித்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, மற்றவர்கள்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும், இல்லைன்னா நீங்கள் கொடுக்கணும், அதான் நடக்க போகுது.
கண்டிப்பாக கொடுக்கணும்.
கரெக்டாக?
நான் என்ன சொல்கிறேன், நான் இந்த பரந்த மனப்பான்மையோடு இருக்கிற மக்கள் மத்தியில் சொல்லிக் கொள்ளுகிற மக்கள் அவர்களே போயிட்டு தாராளமாக வந்து புகார் கொடுக்கலாம்.
ம் ம்
ஏன்னு கேட்டால், மாறுபட்ட சமூகத்தில் போயிட்டு ஒரு புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான்.
ம் அது நீங்கள் மட்டுமே ஏன் கொடுக்கணும், மற்றவங்களும் கொடுக்கலாம் கொண்டு போயிட்டு. ம்
அப்போ தானே வந்து ஒரு மாறுதல் வரும். மாறுதல் எப்படி வரும்?
ம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி கொடுக்கும்போது தான் அது வந்து பொதுவான கருத்தாக மாறுது.
ம்
ஒரு குறிப்பிட்ட நபர் பேசுவதை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் போய் புகார் கொடுப்பது என்பது வந்து அது வந்து பழங்கஞ்சியாகவே இருக்குது இங்கே.
ம்
ஏன்னா அதுக்கு ஒரு முன்னுரிமை யாரும் தரத்தில்லை. காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு பட்டியல் சமுதாயத்தில் என்னை அடிச்சிட்டான்னு புகார் கொடுத்தா யார் அடித்தாங்கன்னு கேட்குறாங்க.
ம்
சார் இந்த வீட்டு பையன் அடிச்சிட்டானா? ஓ அந்த வீட்டு பையனா, சரியா நான் விசாரிக்கிறேன் போயான்னு சொல்லிடுறாங்க. அவன் வந்து நான் அடிச்சிட்டான்னு சொல்கிறான், அவன் கை காலை அடிச்சு வச்சு தூக்கி போட்டு வர 4 பேர் அனுப்பி விட்றாங்க. இப்படி தான் மனநிலையே அப்படி தான் இருக்குது இங்கே.
ம் அது ஆட்சியினுடைய போக்கு தானே காரணம்.
மனநிலையே அப்படி தான் இருக்குது.
அதுக்கு யாரை நீங்கள் குறை சொல்கிறீங்க?
இது ஆட்சின்னு சொல்ல முடியாது. இது ஆட்சி, எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தான் இருக்குது.
ம்
Admk ஆட்சி வந்தாலும் அப்படி தான் இருக்குது, திமுக ஆட்சி வந்தாலும் அப்படி தான் இருக்குது.
ம்
போலீஸ் ஒரே மனநிலை, சாதி நிலையோடு இருக்குது.
ம்
இன்னொன்று வந்து மத ரீதியான போலீஸாக இருக்குது.
ம்
இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து இதை எப்படி கட்டுப்படுத்த போகிறோன்றது தான் ஒரு பெரிய கவலையாக நம்மளுக்கு காணல் நீராக இருக்குது.
ம் ம்
இது எப்படி கட்டுப்படுத்த போகிறோம்னு சொல்லி தான்.
நல்லது, நம்ம தொடர்ந்து விவாதிப்போம் நேரம் வாய்க்கும் போது. நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி அண்ணா.
வணக்கம்.